ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th தமிழில் வந்து லெசன் 8 பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து இது பார்ட் 3 வீடியோ. ஸோ வாங்க, இதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்ட் 2லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து பா வகைகள், அதோட அலகிடுதல், ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கலாம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இந்த ஆறுமே வந்து யாப்போட உறுப்புகள். அதுக்கடுத்து பா வகைகள் பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. அது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு 4 வகைகள் இருக்குது. இந்த 4 பாவகைக்குமே 4 ஓசைகள் இருக்குது. ஒன்று செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் அப்படின்னு 4 ஓசைகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து செப்பல் ஓசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வெண்பாவிற்குரியது. ஸோ இந்த 4 பாவகைகளுக்குள்ள அதுக்கு 4 இந்த ஓசைகள் இருக்குது. இப்போ செப்பல் ஓசை எடுத்துக்கிட்டோம்னா அது எதுக்குரியதுன்னா வெண்பாவுக்குரியது. வெண்பா வந்து எதில் வரும்னா குறளும் நாலடியார்லையும் முக்கால்வாசி எல்லாமே வெண்பாவால் தான் அமைஞ்சிருக்கும். வெண்பா பாவகையால் தான் இந்த நாலடியாரும் திருக்குறளும் அமைஞ்சிருக்கும். இந்த வெண்பாவோட ஓசை செப்பல் ஓசை. அதுக்கு தான் இந்த ஹிண்ட் பாருங்க, வெண்பா செப்பலை வச்சு அடிக்கிறா, வெண்பா செப்பலை வச்சு அடிக்கிறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வெண்பாவிற்குரிய ஓசை என்ன ஓசை? செப்பல் ஓசை. இந்த வெண்பா எது இதுல வரும் அப்படின்னா திருக்குறளை நாலடியாரும் எல்லா பாட்டுமே வந்து வெண்பாவில் தான் அமைஞ்சிருக்கும். அதுக்கடுத்து அகவல் ஓசை. அகவல் ஓசைங்கிறது ஆசிரியப்பாவுக்கு உரியது. ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்க, அகவல் ஆ. அப்ப ஆனா ஆ ஆ அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப ஆக்கடுத்து ஆ, அப்பனா ஆசிரியப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அகலோசை ஆசிரியப்பாக்குரியது. இது கட்டுக்கோப்பு குறைவாகவும் அப்புறம் கவிதை வெளியீட்டுக்கு வந்து எளிதாகவும் இருப்பதனால இது வந்து அகவற்பா அப்படின்னு ஆசிரியப்பாவை வந்து சொல்றாங்க. அதாவது கவிதை எழுதுறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கிறது என்ன பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியப்பா தான். ஸோ அதுக்குடைய ஓசை அகவல் ஓசை. இந்த அகவல் ஓசை வர்றதுனாலே இந்த ஆசிரியப்பாவை வந்து அகவற்பா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆசிரியப்பா எது எதுக்கெல்லாம் எது இந்த பாட்டுலலாம் வரும் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார பாடல்கள்ல, அப்புறம் மணிமேகலை, பெருங்கதை, இந்த மாதிரி பெரிய பெரிய கதை அந்த மாதிரி இருக்கும்ல, காப்பியங்கள்லாம் சொல்லுவாங்கள, அதெல்லாம் முக்கால்வாசி அகவற்பா, அதாவது ஆசிரியப்பாவால தான் எழுதியிருப்பாங்க. அதோட ஓசை தான் அகவல் ஓசை. அதுக்கப்புறம் துள்ளல் ஓசை. செயலிடையே உயர்ந்து வருவது தான் இந்த துள்ளல் ஓசை. ஒரு இடத்துல வந்து மேலே ஏறி வரும், இன்னொரு இடத்துல குறைஞ்சு வரும். நம்ம மியூசிக் கேட்குற மாதிரி தான். ஸோ அது போல தான் இந்த துள்ளல் ஓசை வரும். கழிஞ்சிட்டு எப்படி துள்ளி குதிக்கிறான் பாரு, கழிஞ்சிட்டு எப்படி துள்ளி குதிக்கிறான் பாரு. அப்ப கழிஞ்சிட்டு எப்படி துள்ளி குதிக்கிறாமானா அப்ப கலிப்பாக்குரிய ஓசை தான் இந்த துள்ளல் ஓசை. இப்ப துள்ளல் ஓசைங்கிறது கலிப்பாக்குரியது. அதுக்கடுத்து தூங்கல் ஓசை. தூங்கல் ஓசைங்கிறது வஞ்சிப்பாவுக்குரியது. எது? தூங்கல் ஓசை வஞ்சிப்பாக்குரியது. வஞ்சகமா இருக்கான், அதனால தூங்கிட்டே இருக்கான். எவ்வளவு வஞ்சகமா இருக்கான், அதனால தான் தூங்கிட்டே இருக்கான். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப துள்ளல் ஓசைங்கிறது கலிப்பாவுக்குரியது. கழிஞ்சிட்டு எப்படி துள்ளி குதிக்கிறான் பாரு அப்படின்னா, கழிஞ்சிட்டு எப்படி துள்ளி குதிக்கிறான் பாருன்னா அப்ப கலிப்பாக்குரியது துள்ளல் ஓசை.
அப்புறம் எவ்வளோ வஞ்சகமாக இருக்கா, அதனால தான் தூங்கிட்டே இருப்பா எப்போ பார்த்தாலும். இப்போ வஞ்சி பாவுக்குரியது தூங்கல் ஓசை. இப்போ பாவகைகள் பார்த்தீங்கன்னா வெண்பா ஆசிரியப்பா அது ரெண்டோடது மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. பாவகைகள் குறள் வெண்பா. வெண்பாவில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னா குறள் வெண்பா, சிந்தில் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பட்டுடை வெண்பா அப்படின்னு 5 வெண்பா வகைகள் உள்ளன. அதே ஆசிரியப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறில் ஆசிரியப்பா, நிலை மண்டல ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு 4 வகை ஆசிரியப்பாவுக்குரியது. வெண்பா வந்து 5 வகை, ஆசிரியப்பாவுக்கு வந்து 4 வகை இருக்குது. ஸோ இந்த வெண்பாக்கும் ஆசிரியப்பாவுக்கும் பொதுவான சில காரணங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட் இங்கே பாருங்கள், ஓசை வெண்பா ஆசிரியப்பா ரெண்டுத்துக்கும் பார்த்துடலாம். இது வந்து செப்பல் ஓசை, ஏன்னா வெண்பா செப்பலை வச்சு தான் அடிப்பா, அப்போ செப்பல் ஓசை விடுது. ஆசிரியப்பா அது அகவற்பான்னு சொல்லப்படுது, அது வந்து அகவல் ஓசை ஆ ஆ அப்படின்னால. அதுக்கடுத்து சீர் பார்த்தீங்கன்னா இது ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் வந்து நாற்சீராகவும் வரும். அதாவது வெண்பா வந்து திருக்குறள்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ திருக்குறள் இங்கே பின்னாடியே பாருங்களேன், இங்கே நான் ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் அடியை பாருங்க, 3 சீர், அதாவது 3 வார்த்தையாக வரணும். கல்லார், அறிவிலா, தார் அப்படின்னு 3 வார்த்தையா இருக்கா. அப்போ ஈற்றடி வந்து முச்சீராகவும் மற்ற அடிகள் 4 சீராகவும் இருக்கும் அப்படின்னு பாருங்க. உலகத்தோ, ஒட்ட, ஒழுகல், பழக்கற்றும் அப்படின்னு 4 சீர் இருக்கா, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஈற்றடி லாஸ்ட் வந்து முச்சீரை 3 சீர் இருக்கும் கடைசி அடி, மற்றதெல்லாம் வந்து 4 சீராக இருக்கும். இது இயன்சீர் மற்றும் வெண்சீர் மட்டுமே இதில் வந்து பயின்று வரும் சீர்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. அதே ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் வந்து குறைவாகவும் வந்து பயின்று வரும். தலை பார்த்தீங்கன்னா இதில் இயற்சீர் வென்றலை, வெண்சீர் வென்றலை மட்டும்தான் பயின்று வரும். தலை வெண்பால் என்னென்ன தலை, இயற்சீர் வென்றலை, வெண்சீர் வென்றலை தான் பயின்று வரும். இதே ஆசிரியப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பேர்லேயே இருக்கிறதுனால ஆசிரிய தலை வந்து அதிகமாக வரும், கலித்தலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாச்சும் இடத்துல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம என்ன சொன்னோம், திருக்குறளும் 4 அடியார் சொன்னோமா, 2 அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மற்ற பாட்டுலையும் இந்த வெண்பா பயின்றுரும். 4, அதுக்கு உதாரணமாக தான் திருக்குறளும் 4 அடியாரும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ 2 அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும், 12 அடி வரைக்குமே வந்து இந்த அமையும். அதுலேயும் கலிவெண்பான்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கலேன், அது 13 அடிக்கு மேலேயும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா 3லேருந்து அது எழுதுறவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி அதோட அடிகள் போகும். முடிப்பு இதில் வந்து அதாவது திருக்குறள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்பால வர்றது ஈற்றுச்சீர் வந்து நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாடில் முடியும். அதே ஆசிரியப்பான்னு பார்த்தீங்கன்னா அது ஏகாரத்தில் முடிகிறது தான் அதோட சிறப்பாக இருக்குது. இப்போ குறள் வெண்பாங்கிறது வெண்பாவோட பொது இலக்கணம் அமைய பெற்று 2 அடிகளாக வரும். அப்போ வெண்பாவோட பொது இலக்கணம் அப்படின்னா 2 அடியில் வர்றது தான், அதாவது குறள் வெண்பா அப்படின்னு சொல்கிறாங்க. 2 அடிகளாக வரும். முதல் அடி வந்து 4 சீராகவும், அதாவது அளவடி. இரண்டாம் அடி வந்து 3 சீராகவும் சிந்தடியாகவும் வரும். அதாவது 4 சீர்னா 4 வார்த்தை, 4 வேர்ட்ஸ் தனித்தனியாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அளவடி, 4ஆ வந்துச்சுன்னா. அதே 3 சீர் இது அமையப்பெற்று வந்துச்சுன்னா ஒரு அடியில் அது வந்து சிந்தடி அப்படின்னு சொல்லப்படுது.
அலகிடுதல் செய்யுள்ல வந்து சீரை வந்து அசை பிரித்து அதை நேரசை நிரையசை அப்படின்னு பகுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்த மாதிரி பகுத்து சீரை வந்து அசை பிரித்து வந்து பகுக்கிறது தான் இது அலகிடுதல் வாய்ப்பாடு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சீர், இந்த ஒரு வார்த்தைங்கிறது ஒரு சீர், உலகத்தோ அப்படிங்கிறது ஒரு சீர்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிரிக்கிறது தான் அசைன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத முன்னாடி இப்போ அதாவது நைன்த்துலேயே வந்து இதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நான் இதில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த பாக்ஸை வந்து பார்த்துட்டு போயிடலாம் லாஸ்ட்டாக. யாப்போசை தரும் பாவோசை, அதாவது செப்பலோசை அப்படிங்கிறது எப்படி வரும்? ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி, அதாவது உரையாடுற மாதிரி வர்றது தான் செப்பலோசை. அகவலோசை அப்படின்னா ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுதல் போன்றது இருக்கும். இப்போ செப்பலோசைனா ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க செருப்பால் எடுத்து வச்சுருவாங்க அப்படிங்க வச்சுக்கோங்க. அப்போ செப்பலோசைன்னா ரெண்டு பேர் பேசிக்கிறது, அகவலோசைனா ஒருத்தர் வந்து பேசிக்கிறது. அதுக்கப்புறம் துள்ளலோசை, கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது தான். அதாவது துள்ளலோசைங்கிறது தாழ்ந்து உயர்ந்து வரும். தூங்கலோசை அப்படின்னா எந்த இடத்துலையும் எழும்பாம அப்படியே தூங்கிட்டே வரும், அதான் தாழ்ந்தே வரும். அதனால தான் தூங்கலோசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஓசையை பற்றி சொல்றது வந்து யாப்பதிகாரத்துல புலவர் குழந்தை அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த வாய்ப்பாடுல வந்து பிரிச்சிருக்காங்க. சீரை வந்து ஒவ்வொரு நேரசை நிரையசை அப்படின்னு அசையா பிரிச்சு அதுக்கு என்ன வாய்ப்பாடோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டேபிளை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதையுமே மனப்பாடம் பண்ணல, இல்லை எனக்கு தெரியல மறந்துருச்சு டக்குன்னு, இல்லை எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, இதுக்கு இது வருமா அது வருமா அப்படிங்கிறதுக்கு நான் இந்த சொல்கிறேன். ஸோ இதை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேருந்து சொல்லணும்னா நம்ம இப்போ 9th Tamil லெசனை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 9th தமிழுக்கு வந்திருக்கும். இங்கே பாருங்க, நேரசை நிறையசைன்னு ரெண்டு அசையாக தான் பிரிப்பாங்க. அதுக்கு மேலே வேற எதுவுமே டிஃப்ரெண்டாலாம் வராது. ஸோ நேரசைங்கிறது எது எதுக்கெல்லாம் வரும், நிறையசைங்கிறது எது எதுக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ தனிக்குறில், அதாவது ஒரு குறில் எழுத்து தனியாக இருக்கும் அப்படின்னா அந்த குறில் எழுத்து கூட ஒற்றை எழுத்து இருக்கும். அதான் தனிக்குறில், தனிக்குறில் அடுத்து உற்றோ, தனி நெடில் இல்லைன்னா தனி நெடில் அடுத்து உற்றோ இருந்துச்சுன்னா அதுல வந்து நேரசை வரும். என்னது, ஒரு குறில் எழுத்து அப்படின்னா அந்த குறிலோட ஒரு உற்றெழுத்து, ஒரு நெடில் எழுத்து இல்லைன்னா அதோட ஒரு உற்றெழுத்து வந்துச்சுன்னா அது நேரசை. இப்ப நிறையசை பார்த்தீங்கன்னா இரு குறில், ரெண்டுமே குறில் எழுத்து, அ நீ ரெண்டுமே குறில் எழுத்து பார்த்துக்கோங்க. அப்ப அப்படி வந்துச்சுன்னா அது நிறையசை. அப்படின்னா இரு குறில் எடுத்து உற்று, அ நீ ரெண்டுமே குறில், அதுக்கடுத்து ஒரு ஒற்றெழுத்து வந்துச்சுன்னா அது நிறையசை. அதுக்கப்புறம் குறில் நெடில், இதை மாத்திடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு குறில் எழுத்து தான் வரணும், அதுக்கப்புறம் தான் நெடில் எழுத்து வரணும். அப்ப குறில் எழுத்து குறில் நெடில் இணைந்தோ இல்லைன்னா குறில் நெடில் இணைந்து ஒற்றோ வர்றது தான் நிறையசை. இரு குறிலோ இரு குறில் எடுத்து ஒற்றோ, குறில் நெடில் இணைந்தோ குறில் நெடில் இணைந்து ஒற்றோ வர்றது தான் நிறையசை. புரியுதா?
இதில் வந்து மாற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு குறில் எழுத்து தான் வரணும், அதுக்கப்புறம் தான் நெடில் எழுத்து வரணும். அந்த இதை மாற்றிடக்கூடாது. இப்போ இந்த பாக்ஸை பாருங்கள். நேர்னா நாலு, நிறைனா மலர், நேர்புனா காசு, நிறைபுனா பிறப்பு. ஸோ இதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ மனப்பாடம் பண்ணாலும் ஓகே தான். ஒரு இடத்துல சில்லு மறந்துருச்சு, இல்லை இதுவா இதுவான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு எந்த இடத்துலாச்சும் நீங்கள் டவுட் பட்டீங்கன்னா நான் இப்போ சொல்கிறத செஞ்சு பாருங்கள். மனப்பாடம் கூட பண்ணிக்க வேணாம். நாலுன்னு இருக்கா, இது எப்படி பிரிப்போம்? நா இல் நா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, இல்லுங்கிறது ஒற்று. அப்போ நெடில் அடுத்து ஒற்று வந்துச்சுன்னா, ஒரு தனி நெடில் அதுக்கடுத்து ஒற்று வந்துச்சுன்னா அது என்னது? நேரசை. அப்போ இது நேரசை. அப்போனா நேர் அப்படிங்கிறது வரும். நாலுக்கு வந்து நேர் அப்படிங்கிறது வரும். ரெண்டாவது பாருங்க, மலர். ம ல இர் ம ல, இது ரெண்டுமே குறில். அப்ப இரு குறில் அடுத்து ஒற்று வந்துச்சு, இரு குறில் அடுத்து ஒற்று வந்திருக்குன்னா அது நிறையசை. அப்ப மலருக்கு வந்து நிறை அப்படின்னு வரும். பாருங்க, கா சு அப்படின்னு வருதா? அப்ப கா இது வந்து ஒரு நேரசை. அப்புறம் சு இதுவும் ஒரு நேரசை. ஏன்னா இது தனி நெடில், இது வந்து தனி குறில். அப்ப ரெண்டுத்துலயுமே நேர் நேர் வருதா? அப்ப நேர் நேர் நேர்பு அப்படின்னு வச்சுட்டு காசு அப்படின்னு வந்தா அதுக்கு வந்து நேர்பு அப்படின்னு வரும்னு நான் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நிறைவு. இதுக்கு பாருங்க பிறப்பு அப்படின்னு இருக்கா? ஸோ இதை வந்து தனித்தனியா பிரிச்சா இது பி ர இப், இதுவுமே குறில். பிங்கிறதும் குறில், ராவுங்கிற குறில், இப்பு வரைக்கும். அப்ப இரு குறில் அடுத்து ஒற்று வந்துச்சுன்னா அது நிறையசை. அப்புறம் பூ வந்துச்சுன்னா அது நேரசை. அப்ப நிறை நேர் நிறைபு அப்படின்னு ஃபர்ஸ்ட் எது வருதோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இங்க நேர் வந்துச்சுன்னா, அப்ப காசு வந்துச்சுன்னா அது நேர்பு. இப்ப பிறப்பு அப்படிங்கிறத நம்ம பிரிச்சோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நிறை வருதா? அப்ப இது வந்து நிறைவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்க மனப்பாடமே பண்ண தேவையில்ல, இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்து இந்த வாய்ப்பாடை பாருங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிரம். அதாவது லாஸ்ட்ல மாமான்னு வந்துச்சுன்னா அது மாச்சீர். ரெண்டுத்துலயுமே தேமா புளிமான்னு வந்திருக்கா, அதனால இது வந்து இது மாச்சீர். அதுக்கடுத்து இது பாருங்க, நிறை பாருங்க, லாஸ்ட்ல விலம் விலம்னு வந்திருக்கா, அப்ப இது வந்து விளச்சீர். கருவிலம் கூவிலம்னு விலம்னு வந்திருக்கனால இது வந்து விளச்சீர். அதே போல லாஸ்ட்ல நேர் வந்துச்சுன்னா மூணு சீரா எடுத்து அதுல நேர் வந்துச்சுன்னா அது காயின்னு லாஸ்ட்ல வரும். தேமாங்காய் புளிமாங்காய் அப்படின்னு. அதே நிறைன்னு வந்துச்சுன்னா கனின்னு வந்துடும். இப்போ நிறைனா கனி வரும், நேர்னா காய் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை மட்டும் பார்த்துடலாம். இப்போ தே மா இதில் வந்து பாருங்க, இதுலையும் சொல்கிறேன். இப்போ பாருங்க, தேமா புளிமா, இதுக்கு வந்து என்ன வாய்ப்பாடு வரும்? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. அது மனப்பாடம் பண்ணிக்கிருவீங்க. ஒரு வேளை அந்த இடத்துல மிஸ்டேக் ஆயிடுச்சு, மனப்பாடம் பண்ணதில் ஒரு வேளை டவுட் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ பாருங்க, தே அப்படிங்கிறது நேரசை. அப்போ தே அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அப்போ இது வந்து நேரசை. மா அதுவும் நேர் தான், ஏன்னா இதுவும் நெடில் எழுத்து, அப்போ நேரசை தான் வரும். அப்போ நேர் நேர் தேமா வரும். புளிமாவுக்கு என்ன அப்படின்னு தெரியலனா பூ லி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து குறில் எழுத்தா வருதா? அப்போ இரு குறில் வந்துச்சுன்னா அது வந்து நிரையசை. இரு குறில் இரு குறில் எடுத்து விட்டோ, குறில் நெடில் இணைந்தோ, குறில் நெடில் இணைந்து வரதோ வந்து நிரையசை. அதுக்கப்புறம் மாங்கிறது நெடில் எழுத்து. அப்போ அது வந்து நேரசையில் வரும். அப்போ நிரை நேர் புளிமா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கருவிலம் கூவிலம். இதை பார்த்தீங்கன்னா க ரு இது ரெண்டுமே வந்து குறில் எழுத்து. அதுக்கப்புறம் வி ல இம் இது குறில் வந்திருக்கு, அதுக்கடுத்து ஒரு ஒற்று வந்திருக்கு. அப்போ இதுவும் வந்து நிறையசை தான் வரும். அப்போ இதுவும் நிறையசை. இரு குறில் இரு குறில் எடுத்து ஒற்று வந்துச்சுன்னா அது வந்து நிறையசை. அப்போ நிறை நிறை கருவிலம். அதுக்கடுத்து கூவிலத்துக்கு என்ன, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கூ அப்படிங்கிறது நெடில் எழுத்தா வந்துருச்சு. அப்போ நெடில் எழுத்து வந்தாலே இது வந்து நேரசை. அதுக்கடுத்து வி ல இம், அப்போ இது வந்து நிறையசையில் வரும். இரு குறியில் எடுத்து விட்டுருங்க. அப்போ கூவிலத்துக்கு நேர் நிறை கூவிலம் அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ எதையுமே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணவே தேவையில்ல, அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதே போல் தான் மற்ற இதுக்கும் வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம 10th அந்த மறுபடியும் அந்த லெசனுக்கே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொன்னதை வச்சு உங்களுக்கு வந்து இந்த நேர், நாள், மலர், காசு, பிறப்பு, அப்புறம் தேமா, புளிமா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம்லே எப்படி பரீட்சையில் வந்து எழுதுறது அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டேன். இதே போல் நீங்கள் ஒவ்வொரு இந்த குறளுக்கும் நீங்கள் ஒரு நாலஞ்சு குறள் எழுதி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்ஸ் ஆயிரும். ஓகே, நேரசை நிரையசை தெரிஞ்சிருச்சு, அதை பிரிக்கிறதும் தெரிஞ்சிருச்சு. சில இடத்துல உங்களுக்கு எப்படி வந்து இதில் வந்து பிரிக்கிறது, கொஞ்சம் இது நெடில் எழுத்து குறில் எழுத்து அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். ஸோ அதையும் நான் இப்போ வந்து சொல்லிடுறேன். இதில் பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஓ. ஸோ இது அஞ்சுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குறில் எழுத்துக்கள். அப்புறம் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ. ஓ, இது ஏழு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெடில் எழுத்துக்கள். அப்போ உயிர் குறில் எழுத்துக்கள்னா அ, இ, உ, ஏ, ஓ. அப்புறம் உயிர் நெடில் எழுத்துக்கள்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ. ஸோ இது ஏழுமே. இதே போல தான் உயிர்மெய் எழுத்துக்கள்லேயும் வரும். ஸோ அதையும் எப்படின்னு பார்த்துடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து ஆகியிருக்கு. இதில் பாருங்க, நம்ம அங்கே எந்தெந்த எழுத்துக்கள்லாம் குறில் எழுத்துக்கள் பார்த்தோம் உயிர் எழுத்துக்களில் அ, இ, உ, அப்புறம் ஏ, அதுக்கப்புறம் உ. ஓ, இது அஞ்சுமே வந்து உயிர் குறில் எழுத்துக்கள்னு பார்த்தோமா. அது மெய்யெழுத்தோட சேரும்போது வர உயிர்மெய் எழுத்தும் குறில் எழுத்தாக தான் வரும். அப்போ இந்த க, அப்போ கி, அப்போ கு, அதுக்கப்புறம் கே, அதுக்கப்புறம் கோ. ஸோ இது அஞ்சுமே வந்து குறில் எழுத்துக்கள். மற்ற ஏழும் வந்து நெடில் எழுத்துக்கள். ஸோ அதே போல தான் ஞ, அதுலேயும் வந்து ஞ இது வந்து குறில் எழுத்து, அதுக்கப்புறம் நீ இது வந்து குறில் எழுத்து. அதே போல தான் இந்த வரிசையில் ஆ வரிசையில் வர மெய்யெழுத்தோடு சேர்ந்து வர எல்லாமே வந்து குறில் எழுத்தாக தான் வரும். அதே போல் இங்கே பாருங்க, ஆ அதனால கா அப்படின்னு புணர்ந்திருக்கா. அப்போ இந்த வரிசையில் வர எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இதில் வர எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள். கி, நீ, சி, நீ. ஸோ இதெல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள். ஸோ இது போல தான் இந்த ஆ வரிசையில் வர எல்லாமே குறில் எழுத்துக்கள். இந்த ஆ, அதுக்கப்புறம் ஈ, ஊ. ஸோ இந்த வரிசையில் வர எல்லாமே நெடில் எழுத்துக்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் வர எல்லாமே நெடில், இந்த வரிசையில் வர எல்லாமே குறில்னு ஞாபகம் வச்சுட்டு அசை சீர் எல்லாத்தையும் கரெக்டாக பிரிச்சு எழுதுங்க. ஸோ இப்போ நேரசை நிரையசை பிரிக்கிறதும் தெரிஞ்சிச்சு, குறில் எழுத்து நெடில் எழுத்து அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா இருந்துச்சுல. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்லாம் வந்து அடுத்த இன்னொரு இதில் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், கவிஞர் ஞானோர் காலக்கதம் கருப்புடு பொருளை உருப்பட வைப்பேன். ஸோ இது பார்ட் 2லேயே இந்த இதுக்கு வந்துருந்துச்சு. கண்ணதாசன் காலக்கணிதம் எழுதுனது கண்ணதாசன் அப்படிங்கிற வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி அப்படிங்கிறது எழுதுனது நாணற்காடன் அப்படிங்கிறது. விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும் இது எழுதுனது புதுமை தமிழ் நெஞ்சன். மரபு தொடர் மனக்கோட்டை, அள்ளி இறைத்தல், கண்ணும் கருத்தும், ஆற போடுதல். இதை எல்லா தொடரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மன கோட்டை, அள்ளி இறைக்கிறது, கண்ணும் கருத்துமா இருக்கணும், ஆற போடணும் அப்படிங்கிறதெல்லாம் மரபு தொடர். அதுக்கப்புறம் கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே அப்படின்னு சொன்னது யாரு? வள்ளலார். அப்ப வள்ளல்கள் எல்லாம் கோடையில இளைப்பாற நிலை தருவாங்க, வள்ளல்கள் எல்லாம் கோடையில இளைப்பாற நிழல் தருவாங்க அப்படின்னு வள்ளலார். அப்ப கோடையில இளைப்பாறனா கோடையில் இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுனாலே அது வள்ளலார். வள்ளல்கள்லாம் கோடையில இளைப்பாற நிழல் தருவாங்க. அதுக்கடுத்து இதுக்கு பாருங்க, கானடை. ஒவ்வொன்றத்தையும் பிரிச்சு பிரிச்சு எழுதுறப்ப வேற அர்த்தம் வருது. கான் அடை அப்படின்னா காட்டை சேர். கான் வந்து கான்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் காடுன்னு தெரியும். அடை அப்படின்னா அதை போய் சேர்றது அப்படின்னு. கான் நடை அப்படின்னா காட்டுக்கு நடக்கிறது, நடந்து போ அப்படின்னு. அதுக்கடுத்து பாருங்க, கால்நடை அப்படின்னா காலால் நடத்தல் அப்படின்னு ஒரு, அப்படின்னா மூன்று வகையா இந்த மாதிரி பிரிச்சு எழுதும் போதே மூணு வகையா வருது அப்படின்னு சொல்லலாம். கலைச்சொற்கள் அறிவோம். இதை பாருங்க, பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, ரினைசான்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, பிலாசோஃபர் அப்படின்னா மெய்யியலாளர், ரிவைவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, ரினைசான்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, பிலாசோஃபர் அப்படின்னா மெய்யியலாளர், ரிவைவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். அறமும் அரசியலும் மு. வரதனாச்சார். அறமும் அரசியலுக்கு வரணும். ஹிண்ட் என்னது? அறமும் அரசியலுக்கு வந்துடும். அப்போ அறமும் அரசியல்னா மு. வரதனாசார் அப்படின்னு. அபி கதைகள் அப்படின்னா அபி, அபி கதைகள்னா எழுதுனது அபி. எண்ணங்கள் அப்படின்னா MS Udhayamoorthy. எண்ணம் MS Udayamoorthy. Udayamoorthy எண்ணத்தை பத்தியா? உதயமூர்த்தி எண்ணத்தை பத்தியா? அப்புறம் எண்ணங்கள்னா உதயமூர்த்தி. அடுத்து பாருங்க, இப்போ ஓட்டுநர், அந்த ஓட்டுநர் விதிகள்லாம் நம்மளுக்கு தெரியும்ல. ஃபஸ்ட்டு நம்ம இதனாலே ரைட் லெஃப்ட் சைடில் தான் வண்டியை வந்து ஓட்டணும். சாலையோட ஓரங்களில் ரெண்டு சைடாக அந்த பலகைகள்லாம் இருக்கும். இப்போ இங்கே ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா அதை முன்னாடியே ஒரு பலகை மாதிரி வச்சு இந்த மாதிரி இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மகிழுந்துன்னா அது காரில் போகும்போது சீட் பெல்ட்டாக தான் இருக்கை பட்டை அணிந்து தான் போகணும் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வாகனம் ஓட்டணும்னா நம்ம என்னென்ன வச்சிருக்கணும் அப்படின்னா ஓட்டுநர் லைசன்ஸு, அது ஆர்சி புக்கு, ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அதான் ஊர்தியின் பதிவு சான்றிதழ், ஊர்திக்கு செலுத்தும் வரி சான்றிதழ், இன்சூரன்ஸு, ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து காட்டுவோம்ல. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் வச்சுருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த அன்பின் மொழி இதை வந்து பார்க்கலாம். ஸோ thank you friends. அடுத்த வீடியோ தொடர்ந்து போகிறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.